Hello friends, welcome to my channel See Your Love episode twelve. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். நீ என்னோடய ஃபேமிலி தான், என்னோடய ஃபேமிலி உனக்கும் தான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே யாங் யாங் கிட்ட சொல்ல, இது கேட்டோடனே யாங்க்கு அப்படியே கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுச்சு. நீ என்ன சொல்கிறேன்னு உனக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட கேட்குறான். அவன் அப்படியே எந்த பதிலும் சொல்லாமல் ஆமான்னு தலையாட்டிட்டு டக்குன்னு ஒரு கிஸ் பண்ணிடுறான். நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன், எல்லாமே என்னை சுற்றி ஒரு மாதிரி தான் நடக்குதுன்னு சொல்லி வாய்ஸ் ஓவர் கேட்க கரெக்டாக அண்ணனோட ஃபேஸை மட்டும் க்ளோஸ் அப்பில் காட்டுறாங்க. என்னால் என்னோடய சந்தோஷத்தை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியல, இது எவ்வளோ நாள் இருக்கும்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி வாய்ஸ் ஓவர் மட்டும் வருது. ஸோ சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் முடியும்னு சொல்லி அண்ணன் ஒரு பக்கம் யார்ட்டையோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்க, அடுத்த நாள் யாங் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஷெங்கிட்ட கொடுக்குறான். அண்ணன்கிட்ட எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்டுக்கோ, இதுக்கப்புறம் என்கிட்ட கேட்காதுன்னு சொல்ல, உண்மையாகவே நீங்கள் அமெரிக்காவுக்கு போய் சேர்மனை பார்த்து உண்மையை சொல்ல போகிறீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் என் அப்பாவை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது, ஆனால் இந்த டைம் நான் பிரேவாக ஒரு முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யாங் அங்கே பார்த்துட்டே இருக்க, நீ என் கூட அமெரிக்கா வருவீல, ம் வருவீன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ம் கண்டிப்பாக, நான் யூஸ்லெஸ்ன்னு நினைக்கிறியா, அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி செங் சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்க, டக்குன்னு அப்படியே யாங் அந்த பக்கம் போகிறான். நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல, இன்னும் நான் அதை பற்றி எதுவும் யோசிக்க கூட இல்லை, பார்க்கலாம், ஆனால் நான் கிவ் அப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே யாங் அந்த பக்கம் போக, செங் அதை பார்த்து கொஞ்சம் ஸ்மைல் பண்ணிட்டு நிற்கிறான். வர வர இவன் கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டே இருக்கான். அது எல்லாத்துக்கும் காரணம் லவ்வாக தான் இருக்கும்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம ஷென் பையன் வரான். நீ அமெரிக்கா போறியான்னு சொல்லி கேட்க, அதை கேட்டோடனே செங்க்கு சிரிப்பு வந்துடுது. அப்படியே அவன் பக்கத்தில் வந்து, ஏன்பா இதெல்லாம் கேட்குற, என்னாச்சு, நான் போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படிலாம் இல்லை, யார் சொன்னால் போக வேணான்னு, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பக்கம் ஷின் போகிறான். வர வர இவனுக்கு டென்ஷன் அதிகமாயிடுச்சு பங்குற மாதிரி புலம்பிட்டே அப்படியே சேங்க அந்த பக்கம் போக யோசிச்சுக்கிட்டே போகிறான். நான் யாரையுமே லவ் பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, என்னோடய வாழ்க்கையில எல்லாமே புதுசாக வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி யாங்கோட அப்படியே ஒரு வாய்ஸ் ஓவர் கேட்டுகிட்டே இருக்குது. இது வரைக்கும் என்னோடய லைஃப்க்கு ஒரு மீனிங் இல்லாமல் இருந்தது, இப்போ அதுக்கான மீனிங் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அடுத்தது ஜியாங்க்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறான். நான் ஒர்க்கை முடிச்சிட்டேன், நான் வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, ம் சரி ஓகேன்னு அவனும் ரிப்ளை பண்ணுறான். அப்புறம் சீக்கிரமாக வா சாப்பிட்லாம், ஒன்றா சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஜியாங் மெசேஜ் பண்ண அதை பார்த்துன்னு எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஆ கண்டிப்பாக நான் வருவேன், உன் கூட சாப்பிட வருவேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் யாங் ஜியாங்கோட வீட்டுக்கு வந்துட்டான் போல். ரெண்டு பேரும் ரூமில் ரொம்ப பிஸியாக அவங்களோட முக்கியமான ஒரு வேலை, அதாவது கிஸ் பண்ணிகிட்ருக்க, கிஸ்ஸுக்கு லென்த்தியாக போயிட்டுருக்க, சீக்கிரம் சாப்பிடவா சாப்பிடவான்னு சொல்லி காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அதை பார்த்து நீ வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யாங்க்கு ஒரு மாதிரி இருக்குது. அட பாவி, ஃபினிஷ் பண்ணக்கூட விட மாட்டேங்கிறானுங்களேங்கிற மாதிரி. சரி ஓகே அப்புறமா வரலாம், நீ என் வீட்டுக்கு வரியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, சரி ஓகேங்கிற மாதிரி அப்படியே ஜியாங் வந்து தலையாட்டுறான். அப்புறம் ஃபினிஷிங் டச்சாக ஒரு கிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யாங்கோட வீட்டுக்கு ஜியாங் வந்துட்டான். உனக்காக குக் பண்ணியிருக்கேன்னு சொல்ல, உனக்கு குக்கிங் எல்லாம் வருமானு ஜியாங் கேட்க, ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் எக்கு ஃப்ரை பண்ணுவேன், மற்றபடி வேறெல்லாம் எதுவும் எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு உட்காரு உனக்காக ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவனை அப்படியே டேபிள் கிட்ட உட்கார வச்சுட்டு சார் ஆப்போசிட்டில் உட்காந்துருக்காரு. நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சனுக்காக பார்த்து பார்த்து குக் பண்ணியிருக்கேன். நீ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. அப்புறம் இதை பார்த்தியா, இது வந்து சாஸ், ஆக்டோபஸோட சாஸ். இது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு, பட் இருந்தாலும் நான் உனக்காக பண்ணேன். அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது சாலட். இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்று நான் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய டொமேட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறான். ஸ்ப்ரவுட்ஸ் வச்சுருக்கேன், இது எல்லாமே ரொம்ப நல்லது. ஃப்ரைட் எக்கு, அப்புறம் அதில் மூணு பீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க அப்படியே அவனை பார்த்துட்டு அவனோட த்ரோத்தில் கை வச்சு ஒரு செகண்ட் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான் ஜியாங்கு. யாங்க்கு ஒன்றும் புரியல, என்னன்னு சொல்லி கேட்க நீ பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இவனோட பேர் அவன் சொல்கிறான், ஜியாங் ஷா பெங் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். திரும்ப திரும்ப சொல்லு சொல்லுன்னு கேட்டுட்டு ஜியாங் அவன் சொல்லும்போது அந்த த்ரோத்லேருந்து வர அந்த மூமெண்ட்டை கையை வச்சு அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். உடனே அவன் ஃபீல் பண்ணுறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவனோட பேர் எப்படியெல்லாம் சொல்ல முடியுமோ அந்த மாதிரி ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே அவன் சொல்லிகிட்டே இருக்க அதை கேட்கும்போது அவனுக்குள்ளே அப்படியே ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங். ஜியாங் அதை கேட்டுகிட்டே இருக்க கண்டினியூவாக அந்த பேரை திரும்ப திரும்ப ஒரு மூணு நாலு டைம் கூட சொல்லியிருப்பான். ஸோ இதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அவனுக்கு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம ஜியாங்கோட வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க போல். டின்னரை முடிச்சுட்டு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லான்னு எல்லோரும் உட்காந்துருக்க ஃப்ரூட் சர்வ் பண்ணும்போதே ஜியாங் அதை எடுத்து யாங் ஊட்டி விடுறான். இதெல்லாம் பார்க்கும்போது சாங்க்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது, என்னடா இவ்வளோ கேரிங்காக இருக்கானே அப்படிங்கிற மாதிரி முறைச்சிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் இவ ஜியாங் கூட நடந்த ஒரு ஒரு குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே அவள் கண்ணு முன்னாடி வருது. அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி கவலைப்படுவா போல். அதனால ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் ஜியாங் வந்து டிஷ்யூ தீந்துடுச்சு எடுத்துகிட்டு வரேன்னு அந்த பக்கம் போக இதெல்லாம் ஹேண்டில் பண்ண ஈஸியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே அப்படியே சாங் இருக்க என்ன பிரச்சனைன்னு ஆண்டி கேட்குறாங்க. அது ஒர்க்கு சம்மந்தமான பிரச்சனை தான், நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு அவள் சமாளிச்சிட்டா. இதை பற்றி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நீங்கள் கொஞ்சம் தனியாக வர முடியுமா அப்படின்னு சாங் கேட்க, ம் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா நீங்கள் தனியாக வந்தால் தான் நடக்கும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே அந்த பக்கம் போயிட்டா. அதை பார்த்துட்டு யாங்க்கு ஒரு மாதிரி இருக்குது. நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லி அவனும் போக ரொம்ப வித்தியாசமாக இருக்க மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா பேசிகிட்டே இருக்க இதில் என்ன வித்தியாசம், இதில் எதுவும் தோணலை, ஆனால் வர வர சாங் கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிற மாதிரி தான் எனக்கும் தோ தோணுது. மோஸ்ட்லி வீக்கெண்ட் தான் வருவா, இப்போ அடிக்கடி இங்கேயே வரா, ஸோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல எனக்கும் இது நினச்ச கவலையாக தான் இருக்குது. அவன் பாய் ஃப்ரெண்டு பாவம் இல்லைன்னு சொல்ல, பாய் ஃப்ரெண்டா என்ன சொல்கிற, ஜியாங்க்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா என்ன, அதுவும் அவன் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிற ஒரு பாய் ஃப்ரெண்ட். ஆமாம் பாய் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன். ஆமாம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? அது எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பாங்கிற மாதிரி அப்பா எதுவும் முழிச்சுக்கிட்டே இருக்காரு. சேம் டைம் அடுத்து ரெண்டு பேரும் தனியாக பேசலான்னு அப்படியே வந்து நிற்க சாங்கு தான் ஆரம்பிக்கிறா. உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நீங்கள் நினைக்கிற மாதிரி அவனால் எப்பயுமே பேசவும் முடியாது கேட்கவும் முடியாது, அது உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்போ நீ என்ன சொல்ல வர அது சொல்லு முதல்ல அப்படிங்கிற மாதிரி யா கேட்குறான். நீ உண்மையாகவே ஜியாங்கை லவ் பண்ணுனா அவன் எப்படி இருக்கானோ அப்படியே அவனை நீ ஏற்றுக்கணும்.
அவனால் கேட்க முடியாது பார்க்க முடியாதுன்னு ஃப்யூச்சரில் அவனை நீ ப்ளேம் பண்ணவே கூடாது. அதை தான் உன்கிட்ட கேட்குறேன். அவனை ரொம்ப லவ் பண்ணுற, ஆனால் அது அவன்கிட்ட இருக்க குறைய ஏற்றுக்கிட்ட மாதிரி இருக்கணும். ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு யாருமே அவனை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பண்ண மாதிரி யாரும் அவனை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிறா. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக். அன்றைக்கி நைட் ஏன்டா உனக்கு காது கேட்கல, ஏன்டா உனக்கு காது கேட்கலன்னு சொல்லி அடித்தால அந்த இன்சிடெண்ட்க்கு அப்புறம் அது அப்படியே அவள் கண்ணு முன்னாடி வருது. அதை நினச்சிட்டு சாங் அப்படியே ஒரு செகண்ட் அழுதுகிட்டே நிற்கிறா. உடனே புரிஞ்சிக்க முடியுது போல் யாங்க்கும். யாங் அமைதியாக இருக்க, நான் என்ன சொல்ல வரேன்னா அவனோட உண்மையான நிலைமை எப்படியோ அப்படியே அவனை ஏற்றுக்கோ. அவனால் எப்பயுமே காது கேட்கவும் முடியாது பேசவும் முடியாது, லைஃப் ஃபுல்லாக இப்படி தான் இருப்பான். நீ அவன்கிட்ட இருந்து விலகி போயிட்டா அந்த ரிலேஷன்ஷிப்பை அவனால் ஏற்றுக்கவே முடியாது. நீ சொல்கிறதுலேருந்தே நீ அவனுக்கு என்ன பண்ணியிருப்பேன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி யாங் சொல்ல ஒரு செகண்ட் சாங்க்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ம் எனக்கு அவனை நினச்சி இப்பயும் கவலையாக இருக்குது. அவன் ரொம்ப உண்மையாக தான் இருக்கான், ஆனால் எல்லோரும் அவனை ஹர்ட் பண்ணுறாங்க. லவ் பொறுத்த வரைக்கும் ஒரு பார்ட்டு தான் அவனோட லைஃப்பில். அவனால் கேட்க முடியல பேச முடியலன்னு யாரும் அவனை சொல்லக்கூடாதுல்ல. நான் அவன்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அதை பற்றி அவன்கிட்ட நான் கேட்கக்கூட மாட்டேன். எனக்கு அவன் இப்படி இருந்தால் தான் பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சொல்ல, எல்லாரும் இப்படி தான் பேசுவாங்க, பார்க்கலாம் ஃப்யூச்சரில் என்ன நடக்குதுன்னு அப்படிங்கிற மாதிரி சாங் சொல்ல, ம் பார்க்கலாம் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒரு ஆன்ட்டி இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, அடப்பாவி என்ன ஆன்ட்டின்னு சொல்லிட்டியா அப்படிங்கிற மாதிரி சாங் லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படியே யாங்கை பார்த்துட்டே இருக்க, பரவாயில்ல இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டே இருக்கா. ம் சரி ஓகே, இதுக்கப்புறம் நீ மறுபடியும் ஜியாங்கை ஹர்ட் பண்ண கண்டிப்பாக உன்னை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சாங் சொல்ல, சரி நான் முதல்ல கிளம்புறேன், நீ அவங்கக்கிட்ட சொல்லிடு, நைட் நான் என் வீட்லேயே ஸ்டே பண்ணிக்கிறேன் சரியான்னு சொல்லிட்டு போக, சேம் டைம் அங்கே ஜியாங் வந்துடுறான். ஜியாங் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் அவளுக்கு அந்த ஃபுல்லாகவே மறந்துடுச்சுன்னு சொன்னான். டாக்டர் கூட சொன்னாங்க இது வந்து சாத்தியம்னு. ஸோ அதுக்கப்புறம் அதை பற்றி நாங்கள் யாருமே எதுவுமே அவகிட்ட பேசவே இல்லை. அவளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்னு சொல்ல, ஒரு வேளை அவன் மறைக்கணும்னு கூட நினச்சிருப்பான்னு லைட்டாக சொல்கிறான். என்ன சொன்ன அப்படிங்கிற மாதிரி ஜியாங் கேட்க, இல்லை இல்லை சும்மா தான் பேசிகிட்டு இருந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, விடு பார்த்துக்கலாம். அப்புறம் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், அந்த இன்சிடென்ட் மட்டும் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடக்காமல் இருந்தால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பீங்க, கல்யாணம் பண்ணியிருப்பீங்களா? ஓ அப்படியா, அச்சோ அப்படி கல்யாணம் ஆயிருந்தா நான் உன்னை மீட் பண்ணியிருக்கவே மாட்டேனே, நீ எனக்கு கிடச்சிருக்க மாட்டேங்கிற மாதிரி பார்க்க, அது எனக்கு தெரியல, மேபி அப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்ல, டக்குன்னு ஜியாங் ஜியாங்க்கு யாங் கிஸ் பண்ணிட்டான். கிஸ் பண்ணிவிட்டு ஒரு செகண்ட் பார்த்துட்டு, நல்ல வேளை நீங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இல்லைப்பா, இல்லை நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணியிருப்பேன் தெரியுமான்னு சொல்ல, ஒரு வேளை நான் உனக்கு ஒரு மாதிரி பேர்டனாக இருந்தால் நீ என்கிட்ட ஓப்பனாக சொல்லிடு, நான் யாருக்கும் அந்த மாதிரி ஒரு ரீசனாக இருக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். இதை கேட்கும் போது யாங்க்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்னடா இவன் இப்படி சொல்கிறான்னு. ஒரு வேளை நீ என்ன உன்னோட பேர்டனாக நினைப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் அந்த மாதிரி நினைக்க மாட்டேன் அப்படின்னு தலையாட்டுறான். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்கிட்ட அந்த மாதிரி நினைப்பேன், நீ பேசணும் நீ கேட்கணும்னு நான் நினச்சதே இல்லை, இது ஒரு குறையாக எனக்கு தெரியல, நீ எப்படி இருக்கியோ அப்படியே நான் உன்னை லவ் பண்ணுறேன், நீ இப்படி இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு தெரியும்ல என்னோட லவ்வுங்கிறது உண்மையான லவ், உன்னோட மனசுலேருந்து வருது, எனக்கு அந்த லவ் பிடிச்சிருக்கு, நான் இப்படி தான் எதிர்பார்க்குறேன்னு சொல்ல, நானும் அப்படித்தான், எனக்கும் உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இப்போ நீ எப்படி இருக்கியோ அப்படியே தான் நானும் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி சைன் லாங்குவேஜில் தான் ஃபுல்லாகவே ஜியாங் பேசுகிறான். ஸோ அதை டைலாக்காக உங்களுக்கு சொல்கிறேன்ப்பா. சரி வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, சரி வா போகலான்னு ரெண்டு பேர் அப்படியே கையை டைட்டாக பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. டோர் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்தா அப்பா அப்படியே சேர் போட்டு ஆப்போசிட்டில் உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் கையை டைட்டாக வேற பிடிச்சிருக்காங்களா, பார்க்கவும் அப்பா முறைச்சிட்டே இருக்க டக்குன்னு அப்படியே பயந்து போய் யாங் கையெடுத்துறான். ஜியாங் ஒரு நிமிஷம் வான்னு கையை டைட்டாக பிடிக்க, நீ வா உன்கிட்ட நான் பேசணுங்கிற மாதிரி யாங்கை கூட்டிகிட்டு போய் டேக்வாண்டோ ப்ளே பண்ணுவாங்க போல், இப்போ ஃபைட்டுக்கு ரெடியாக இருக்கியா, ஆல்ரெடி அவன் சொல்லியிருக்கான் உனக்கு எல்லாமே தெரியும்னு, பார்க்கலாம் நீ என்னை வின் பண்ணிட்ட நான் ஒத்துக்கிறேன் உன்னை பற்றி அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, ம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ட்ரைனிங் தாங்கிற மாதிரி ஜியாங் யாங்க்கு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து டேக்வாண்டோ ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி விஷ் பண்ணுவாங்களே அந்த மாதிரி விஷ் பண்ணலான்னு பண்ணிவிட்டு ஒரு போஸ்ட் கொடுக்கலான்னு அப்பா ட்ரை பண்ணுறாரு. நல்லா பின்னாடி முதுகு பிடிச்சிக்கிச்சு. ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்த, என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லோரும் வந்துட்டாங்க. ஆ என்னோடய பேக் லைட்டாக பிடிச்சிக்கிச்சின்னு சொல்ல, நான் நல்லா தான் இருக்கேன் நல்லா தான் இருக்கேன்னு சொல்ல, கடைசியில் இந்த ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுவாங்கல்ல அந்த பிடிச்சிருக்கிறதுக்கு, அந்த மாதிரி அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த வயசில் இதெல்லாம் தேவையா, ஃபிட்னஸ் லெவலு ஃபிட்னஸ் லெவலு தேவையில்லாமல் பாரு அப்படிங்கிற மாதிரி அம்மா கத்திட்டே இருக்கா. ஆ அங்கே தான் வலிக்குது வலிக்குது, ஆ ஆ எல்லாம் ஒட்டியாச்சு ஒட்டியாச்சு, கரெக்டாயிடுச்சு கரெக்டாயிடுச்சு, விடுங்க விடுங்க, அம்மா ரொம்ப வலிக்குதே, நான் ஜியாங்க நினச்சி கவலைப்பட்டேன் அதனால தானே இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, உடனே அதை பார்த்துட்டு யாங்கு சிரிப்பு வந்துடுது. பரவாயில்ல விடு, இதுக்கப்புறம் நீ என்கிட்ட போட்டி போடாட்டி பரவாயில்ல, அவன் கூட விளையாண்டு நீ ஜெயிச்சுட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீங்கள் கவலைப்படாதீங்க அவனை நான் பத்திரமா பார்த்துப்பேன், என் மேலே நம்பிக்கை வைங்கன்னு யாங் சொல்ல, நம்புங்களேன் அப்படிங்கிற மாதிரி அம்மாவும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, நீங்கள் நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே ஜியாங் சொல்ல, எனக்கு அவனை பற்றி தெரியும், அவனை அவனே பார்த்துப்பான், நீ எப்படி இருக்கன்னு தான் நான் பார்க்கணும்னு நினச்சேன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி சிரிச்சுட்டு ஒரு வழியாக அப்பா ஓகே சொல்லவும் எல்லாரும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் மார்னிங் ஜியாங் வரான். சாட்டர்டே உன் பர்த்டேக்கு யாங்கை இன்வைட் பண்ணுன்னு அம்மா சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஃப்ரைடே வந்து ஜியாங்கோட பர்த்டே, ஒரு நாள் வந்து என்னை விட அவன் பெருசுன்னு சொல்ல, வாவ் என்ன கோஇன்சிடெண்ட்டாக இருக்குது, ம் அவனோட பர்சனல் டயட் சார்ட்டில் தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, ஓ சரி சரி ஓகே, ஏற்கனவே நீ மெமரியில் வச்சிருக்கீல, ம் சரி ஓகே, அவன் பர்த்டே அன்னைக்கு இங்கே கூப்பிடு, நம்ம எல்லாரும் சேர்ந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம், ஆனால் ஒன்று அதை பற்றி நீ அவன்கிட்ட சொல்லக்கூடாது, அப்போ தான் அது சர்ப்ரைஸாக இருக்கும்னு சொல்ல, ஓகே ஓகே thank you அப்படின்னு சொல்லி ஜியாங் சொல்கிறான். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவன் அந்த பக்கம் போக, அப்பா வந்து அம்மாவை பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. எதுக்குங்க முறைக்கிறீங்க, என் பர்த்டேலாம் நீ செலிப்ரேட் பண்ண மாட்டியா, அதுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்குது, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வயசு ஆயிடுச்சு, இந்த வயசில் உன் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் வேறு பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி அம்மா சிரிச்சுட்டே இருக்க, ஐயோ அம்மா எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி அப்பா காமெடி பண்ணிட்டு இருக்காரு. அம்மா அச்சோ சாரி தெரியாமல் அடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் காமெடி கப்பிள்ஸ் அப்படியே ரொம்ப க்யூட்டாக அழகாக போயிட்டே இருக்க, அடுத்து நம்ம யாங்கை தான் காட்டுறாங்க. செங்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். ஆமாம் ட்ரெடிஷ்னல் வெட்டிங் இருந்தால் எப்படி இருக்கும், இல்லை கிஃப்ட்டு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி டௌரி எதுவும் கொடுக்கணுமா நம்ம, அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்க, இப்போ எதுக்கு இதை என்கிட்ட கேட்டுட்ருக்க, இது கேட்கறக்காகவே நீ அங்கேருந்து இங்கே வந்தியா, வீட்லேயே கேட்டிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஆஃபீஸில் உட்காந்து செங் கேட்க, இல்லை இல்லை திடீர்னு ஞாபகம் வந்துச்சா அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போகலான்னு வந்தேன், சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி யாங் கேட்குறான். நீ கேட்குறத பார்த்தா என்னால் நம்ப கூட முடியல, உண்மையாகவே நீ யாங்க அடுத்த ஸ்டெப்புக்கு கூட்டிகிட்டு போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம். ஏ உண்மையாக சொல்லு, உன் மனசில் அதானே இருக்குது. ஏய் நாங்கள் ஆல்ரெடி டேட்டிங்கில் இருக்கோம், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவில் தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி யாங் சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டே இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம சின்ன பையன் வரான். இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே ஒரு வேளை செங்குக்கு யாங்க பிடிச்சிருக்குமோ, இவ்வளோ க்ளோஸாக பேசுகிறான், சீக்கிரட்டாக லவ் பண்ணிட்டு இருப்பானோ, எனக்கே இப்படி இதை நினச்சா கவலையாக இருக்குன்னு புரியலன்னு சொல்லிட்டு இருக்கா. அங்கே அந்த கூட ஒர்க் பண்ணுற ஒரு பையன் வரான். ஆமாம் மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டியா? ம் ஈஸியான ஒர்க்குன்னு சொன்னாங்க, கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது, கொஞ்சம் கஷ்டமான ஒர்க்கு தான், கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டே தான் இருக்கணும், ஃபைல்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும், அந்த ஒர்க்கெலாம் இருக்குல்ல, பரவாயில்ல விடு, நல்ல வேலை அசிஸ்டன்ட் செங்கோட கூட ஒர்க் பண்ணுறதுனால டூ ஃபிஃப்டி ஒன் ஹவருக்கு தராங்க, அது வரைக்கும் நல்லதுன்னு சொல்ல, இரு இரு எவ்வளோ கொடுக்குறாங்க? டூ ஃபிஃப்டி. டூ ஃபிஃப்டியா? இரநூறுவா கொடுக்குற வாடா அப்படின்னு செங்கு சொன்னது ஞாபகம் வருது. இவன் டூ ஃபிஃப்டிங்கிறான், செங்கு நம்மகிட்ட இரநூறுவான்னு சொன்னால் அட பாவி, இன்னைக்கு ஒன்று சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் நீ அமெரிக்கா போக போறியா இல்லை என் கூடயே ஒர்க் பண்ண போறியா டிசைட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி யாங் செங்கிட்ட கேட்டுட்டு இருக்க, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, உன் கூட ஒர்க் பண்ணுறது ஓகே தானே சொல்ல, கரெக்டாக அங்கே வந்து சின்ன வரேன் செங்குன்னு சொல்ல வந்துட்டான். சரி நீ பாரு நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்ததை பாதியில் விட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் ஓடி போயிட்டா யாங்கு. நீ என்கிட்ட ஏன்டா போய் சொன்ன, எல்லாருக்கும் டூ ஃபிஃப்டி கொடுக்குறேன்னு சொன்னியா ஒன்றா இருக்கு, எனக்கு மட்டும் இரநூறுபா கொடுத்த, அது ஹேண்ட்லிங் ஃபீஸு, அட பாவி என்கிட்ட இருந்து ஐம்பது ரூபா நீ எடுத்திருக்க, ஒழுங்காக என் பணத்தை திரும்ப கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி செங் கேட்க, ஷின்னு கேட்டோடனே செங் அவன் பக்கத்தில் போகிறான். அதுக்கு பதிலாக தான் நான் என்னையும் உனக்கு கொடுக்குறேனே அப்படின்னு சொல்ல, என்னது உன்னை கொடுக்குறியா, என்ன பேசுகிற நீ, என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, டக்குன்னு அவனை பிடிச்சி அப்படியே கவுச்சில் இழுத்து சார் அப்படியே க்ளோஸாக போகிறாரு. சின்ன அதை எதிர்பார்க்கவே இல்லை, என்னடா இது இவன் இப்படி பண்ணிட்டாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, அப்படியே செங் அவனை ரொமான்டிக்காக பார்த்துட்டு பக்கத்தில் க்ளோஸாக போயிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் சின்னுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ போடா அந்த பக்கம்னு பிடிச்சி தள்ளி விட்டுட்டு குடுகுடுன்னு அந்த பக்கம் ஓடி போயிட்டான். அவன் போகிறத பார்த்துட்டு அப்படியே ஷெங் சிரிச்சிட்டு இருக்க, சேம் டைம் அடுத்து நம்ம ஜெசிகாவும் சாங்கும் மீட் பண்ணுறாங்க. என்கிட்ட பொய் சொல்லிட்டியா நீ, எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் இப்படி பண்ணுற, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னேன், எதுக்குன்னா நான் உங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், அது மட்டும் இல்லாமல் யாங் உன்னை லவ் பண்ணல, அதுக்கப்புறம் எதுக்கு பின்னாடியே சுற்றிட்டு இருக்கங்கிற மாதிரி கேட்க, இங்கே பாரு நீ என்கிட்ட என்ன சொன்ன, எப்படியாவதும் அந்த ஜியாங்கை உன் மேலே லவ்வில் விழுக வைக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் நீ என்னமோ இப்படி இருக்க, சீக்கிரட்டாக அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கியான்னு சொல்ல, நான் சீக்கிரட்டால ஹெல்ப் பண்ணவும் இல்லை, அவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, உண்மையான லவ்வாக இருக்குது, அதை பிரிக்க வேணான்னு பார்க்குறேன், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண, இங்கே பாரு நீ பண்ணுறது கொஞ்சமாவதும் லாஜிக் இருக்கா, யோசிச்சு பாரு, நீ என்ன சொல்ல வர, ம் நம்ம ஒருத்தரை உண்மையாக லவ் பண்ணோம்னா அவங்களோட சந்தோஷத்தை பார்த்தா நமக்குள்ளே ஒரு ஹாப்பினஸ் ஆல்ரெடி வந்துடும், அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன், அவன் சந்தோஷமாக இருக்கான் அதுவே எனக்கு போதும், மற்றபடி அவனை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல, நீங்கள் ஒருத்தரை உண்மையாக லவ் பண்ணாதான் அந்த ஃபீலிங்ஸ் புரியும்னு சொல்லி அவன் கூட இருந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸே அப்படியே நினச்சிட்டே இருக்கான்.
ஷாங் ஜியாங் ரெண்டு பேரும் கொஞ்சம் இன்வால்மெண்ட்டாக தானே இருப்பாங்க. அதாவது ரொம்ப ஒரு மாதிரி அஃபெக்டிவாக ஒன்றா இருப்பாங்களா, சின்ன சின்ன விஷயத்துலேயே ஹெல்ப் பண்ணிட்டு அந்த மூமெண்ட்டெல்லாம் அப்படியே யோசிச்சு பார்க்குறா. அவளுக்கு பிடிச்சிருந்திருக்கு அப்போவே. ஆனால் அவகிட்ட என்ன சொல்கிறதுன்னு அவன்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் தான் அவள் எல்லாத்தையுமே மறைச்சிருப்பா. அது எல்லாமே அவள் கண்ணு முன்னாடி வருது. அப்படியே அதை யோசிச்சு பார்த்துட்டே இருக்கா அவன் கூட இருந்த மூமெண்ட்டெல்லாம். ஒரு செகண்ட் அதை யோசிக்கும் போதே அவளுக்கு கண்ணுலேருந்து அப்படியே தண்ணியாக வருது. ரொம்ப ஃபீல் பண்ணி மேடம் அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. அது வந்து அவனோட ஹாப்பினஸ், அதுவே எனக்கு போதும், அவன் சந்தோஷமாக இருக்கணும், அதை நான் பார்க்குறேன்ல, அதுவே எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஜெசிகாவுக்கு தான் குழப்பமா இருக்குது. இங்கே பாரு, இதுலலாம் உனக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னு எனக்கு புரியல. அடுத்தவங்க லவ்வை பார்த்து நீ எப்படி இருக்க, நீ கவலையாக இருக்க, அவன் லவ் பண்ணால் உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்ல, ம் அதான் ரிலேஷன்ஷிப். உண்மையாக ஒருத்தரை லவ் பண்ணும்போது அவங்க ஹாப்பினஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷம் எனக்கு போதும்னு தோணுது. ஜெசிகா சொல்கிறா, என்னால் நம்ப முடியல, நீ லவ் பண்ணுற ஒருத்தர் இன்னொரு கூட இன்னொருத்தர் கூட இருக்கும்போது அதை பார்த்தா உனக்கு எப்படி ஹாப்பியாக இருக்கும்னு தோணுது. எனக்கு அது சந்தோஷம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவனோட ஹாப்பினஸ் மட்டும்தான் அதில் எனக்கு பார்ட்டாக தெரியுது. மற்றபடி நான் லவ் பண்ணுறது இந்த மாதிரியான லவ், இதுதான் என்னோட சாய்ஸ். இதன் மூலம் மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் சந்தோஷமாக இருந்தாவே போதும், அதுவே என்னோட லவ் சக்ஸஸ் ஆன மாதிரி தான், அவனோட லவ் தான் எனக்கு முக்கியங்கிற மாதிரி சொல்ல ஜெசிகாக்கு இதை கேட்கும்போது ஷாக்காக இருக்குது. நீ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க, உன்கிட்ட ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி மேடம் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே நான் கிளம்புறேன், இதுக்கப்புறம் நீங்கள் ஜியாங்கை ஹர்ட் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணால் அதுக்கான பதில் சொல்லியே ஆகணும், புரியுதாங்கிற மாதிரி சாங் எஞ்சி நின்று மிரட்டுறா. ஓ நான் ரொம்ப பயந்துட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஜெசிகா சொல்ல, நீங்கள் பயப்படலன்னு எனக்கு தெரியுது, ஆனால் ம் நீ தான் என்கிட்ட ஃபஸ்ட்டு போய் சொல்லி என்னை ஏமாற்றிட்ட, சரி அதுக்காக எனக்கு ஒரு காஃபி வாங்கி கொடு, அப்போ தான் நான் உன் மன்னிப்பு ஏற்றுப்பேன்னு சொல்ல, காஃபி என்ன, அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழ விட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் மீல் கூட வாங்கித்தரேன், அதுவே எனக்கு ஓகேன்னு சொல்ல, வாவ் அது கூட நல்லா தான் இருக்குது, டீல் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஜெசிகா சிரிக்கிறா. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேர் பேரா வந்தாலும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த சீனில் பார்த்தா அங்கே ஜியாங்கோட தலையில் கண்ணை வச்சு ஒருத்தன் உள்ளே இழுத்துட்டு வரான். அங்கே நம்ம யாங்கோட கசின் உட்காந்துருக்க ஜியாங் ஒன்றுமே புரியாமல் பக்கத்தில் போய் நிற்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. மேபி அடுத்த எபிசோடு ஃபைனல் எபிசோடான்னு தெரியல. டோட்டலாக பதிமூணு எபிசோடுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் அடுத்த எபிசோட் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம யாங்கோட அப்பா வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்துட்டார், என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றி கற்றுக்கல சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.